நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் இன்றைய அற்புதத்தை காணலாம். நான் பெங்களூரை சேர்ந்த பிரேமலதா பனவி. நான் சிறிது காலமாக பகவத் தர்மத்தின் ஒரு பகுதியாக இருக்கின்றேன். ஒவ்வொரு அடியிலும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானை பற்றி மேலும் மேலும் கண்டுபிடித்து வருகின்றேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கும் எனக்கும் உள்ள பந்தம் நாளுக்கு நாள் மிகவும் நெருக்கமாக உருவாகியுள்ளது. அவர்கள் என்னை எப்போதும் விட்டு கொடுக்காத அளவுக்கு ஒவ்வொரு நாளும் நெருங்கி வருகின்றோம். ஒவ்வொரு அடியிலும் ஸ்ரீ பரம்ஜோதியின் அருளையும் இருப்பையும் என்னால் உணர முடிகின்றது. பகவத் தர்மத்தில் நுழைந்த பிறகுதான் அன்பு என்றால் என்ன என்பதை நான் உணர்கின்றேன். எனது உள்நிலை படிப்படியாக மாறிவிட்டது. முன்பு என்னால் கவனம் செலுத்த முடியாது. ஆனால் இப்போது லேசர் போல் கவனம் செலுத்த முடிகின்றது. என் மனம் கிட்டத்தட்ட நின்றுவிட்டது. தேவைப்படும் போது மட்டுமே அது செயல்படுகின்றது. இல்லை என்றால் அமைதியாக இருக்கும். எண்ணங்கள் எழுந்தாலும் அவைகளால் நான் கவலைப்படுவதில்லை. அதனால் பாதிக்கப்படுவதும் இல்லை. என் வாழ்க்கையில் நிகழ்ந்த சம்பவங்களால் ஏற்பட்ட தாக்கம் அல்லது அதை முன் சுமந்து செல்வது இப்போது அறவே இல்லை. எனக்குள் இருக்கும் குற்றபாவம் முற்றிலுமாக எரிந்துவிட்டது. என்னால் உச்ச நிலைகளுக்கு செல்ல முடிகின்றது. நான் அவ்வாறு செல்லும் போது எனது ஆனந்த நிலையை மற்றவர்களுக்கு மாற்றுகின்றேன். மேலும் அவர்களின் வாழ்க்கையிலும் அற்புதங்கள் நிகழ்கின்றன. ஸ்ரீ பரம்ஜோதியும் என் அன்றாட வாழ்க்கையில் எனக்கு தேவையான பொருட்களை எப்போதும் கிடைக்கச் செய்கின்றார்கள். என்னை பாதுகாத்துக் கொள்வதோடு ஸ்ரீ பரம்ஜோதி என் குடும்பத்தையும் கவனித்துக் கொள்கின்றார். என் கணவருக்கு ஒரு முறை பக்கவாதம் ஏற்பட்டது. ஆனால் ஸ்ரீ பரம்ஜோதி அவரை காப்பாற்றி அவருக்கு ஆயுளை நீட்டித்தார். முக்தியின் இத்தகைய அற்புதமான நிலைகளை எனக்கு வழங்கிய ஸ்ரீ பரம்ஜோதிக்கு நான் நன்றியுள்ளவளாக இருக்கின்றேன். உங்கள் தெய்வீக தாமரை திருப்பாதங்களில் நித்தியமாகவும் நித்திய நன்றியுடனும்.